Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆதியாகமம் 39வது அதிகாரம் 2வது வசனம். Genesis chapter 39 verse 2. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். The Lord was with Joseph, so he became a successful man. Hallelujah. யோசேப்பு என்ற ஒரு வாலிபன் இருந்தார். அவர் என்ன செய்வார் என்றால், கர்த்தரையே சார்ந்திருக்கிற ஒரு வாலிபன். அப்போ கர்த்தரும் அவரோட கூட எப்பொழுதுமே கூட இருப்பாராம். அப்ப கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? யோசேப்பு செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணாராம். அவர் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருந்தாராம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் யோசேப்போட கூட இருந்ததுனால யோசேப்பு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருந்தார். அப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்துலயும் நீங்க ஒரு சக்சஸை நீங்க எதிர்பார்க்கிறீங்க. நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாமே அது வாய்க்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்க. ஆனா உங்களோட கர்த்தர் இருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கணும் அப்படின்னா நீங்க கர்த்தரோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கர்த்தருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். கர்த்தரே நீங்க சார்ந்திருக்கணும். கர்த்தரை விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. முதலாவது நீங்க கர்த்தரை நீங்க தேடணும் எப்பொழுதும். அப்போ நீங்க கர்த்தரை தேடி கர்த்தரோட நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி கர்த்தரோட நீங்க கூடயே இருந்து கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது கர்த்தரும் உங்களோட கூட இருந்து நீங்க செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையில அப்படிதான் நடந்துச்சு. அவர் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக வாழ்ந்தார். இன்றைக்கு நீங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனா வாழணும்னு சொல்லி இதனை எதிர்பார்க்கிறீங்க. அன்பு மகனே, அன்பு மகளே, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க அநேக சக்சஸை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தரும் உங்களோட கூட இருந்தால் நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்க, கர்த்தர் நம்மளோட கூட இருக்கணும். கர்த்தர் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வேத வசனத்தின்படி வாழணும். அனுதினமும் கர்த்தரை நம்ம தேடணும். கர்த்தர் மேல அதிகமான அன்பு நம்ம வைத்திருக்கணும். அப்ப கர்த்தரோட நம்ம அதிகமா இருக்க இருக்க கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். அப்ப இந்த நாள்ல நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனா நீங்க வரணும் அப்படின்னா கர்த்தர் உங்களோட கூட இருக்கணும். நீங்க கர்த்தரை தேடுங்க, கர்த்தரையை சார்ந்திருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். அநேக நாட்கள் நீங்க ஐயோ நான் செய்கிறது எதுவுமே அது வாய்க்க மாட்டேங்குது வாய்க்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அநேக நாட்கள் நீங்க என்ன செய்வீங்க? புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க வேத வசனத்துல இருக்கிற காரியங்களை அறிந்து கொண்டீங்க அப்படின்னா, கர்த்தர் என்னோட கூட இருந்தா நான் செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நீங்க அதை அறிந்து கொண்டிருந்தீங்கன்னா, நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஜாக்கிரதையா செஞ்சிருப்பீங்க. கர்த்தரோட நீங்க இருந்திருப்பீங்க. அப்ப இந்த நாள் அதை புரிந்து கொண்டு கர்த்தரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களோட கூட இருந்து நீங்க செய்கிற காரியங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய படிப்பின் காரியங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிஸ்னஸை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போட்டு உங்களை ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக மாற்றுவார். நிச்சயம் கர்த்தர் செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் கர்த்தர் செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க அந்த நாள் ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆண்டவரே, எல்லா சோர்வுகளையும் நீங்க நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க எங்களோட கூட இருந்தா ஆண்டவர் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில எல்லா சக்சஸையும் நாங்க பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாள்ல பேசியிருக்கிறீங்க. ஆண்டவர் நீங்க பிள்ளைங்களோட கூட இருந்து பிள்ளைங்க செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. எல்லா எக்ஸாம்ஸ்லையும் நல்லா ஸ்கோர் பண்ணதுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் பிசினஸ்ல நல்ல தகப்பனே ஏசப்பா லாபங்கள் கொடுங்க. ஆண்டவரே வேலை இடங்கள்ல ஆண்டவரே நல்ல உயர்வுகள் கொடுங்கப்பா. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாவற்றிலையும் ஆண்டவரே ஏசப்பா பிள்ளைங்களை நீங்க மகிமைப்படுத்துங்க, நீங்க கொண்டு பயன்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நிச்சயம் நீங்க செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கர்த்தரை சார்ந்திருங்க. கர்த்தர் நிச்சயம் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். நீங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனா மாற முடியும். God bless you. Have a blessed day.